கூலி ஆடியோ லான்ச் எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆடியோ லான்ச்சில் வந்து யார் எப்படியெல்லாம் பேசுனாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறத விட superstar ரஜினிகாந்த் அவர்கள் என்ன பேசுனாங்க, அவருடைய டாக் எப்படி இருந்தது, யாரை பற்றி என்னென்னலாம் வந்து ஜாலியாக பேசினார் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த படத்தில் வந்து அந்த ஆடியோ லான்ச் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான பார்ட்டாக போயிடுச்சு. ஆடியோ லான்ச்சுக்கு டிக்கெட் கிடைக்கல, ஐயோ எப்போ பார்க்குறது, இந்த ஆடியோ லான்ச் நான் எப்படியா நேரில் பார்த்தோம் அப்படின்னு ஏகப்பட்ட மக்கள் வந்து அலமோதுனாங்க. அந்த ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு ஆடியோ லான்ச் தான் வந்து கூலி படத்தோட ஆடியோ லான்ச். இதில் வந்து எடுத்தோன்னே superstar அவர்கள் மேடைக்கு வரும்போதே பயங்கரமான பரபரப்பு. ஏன்னா மேடைக்கு வர்றதுக்கு வந்து அனௌன்ஸ் பண்ணுறதே யாருன்னா aniruth தான். அந்த தலைவர் வருகவே சரிதம் எழுதவே அப்படின்னு சொல்லிட்டு அந்த வார்த்தையெல்லாம் சொல்லி தான் அப்படி மேடைக்கு வராரு. மேடைக்கு வந்து superstar வந்து அப்படி ஏறி வந்தோடனே வழக்கம் போல் எல்லாரையும் அட்ரஸ் பண்ணுவார். அப்படி அட்ரஸ் பண்ணும்போது aniruth வந்து விழாவின் நாயகன் அப்படின்னாரு. அண்ட் logeshkanagaraj வந்து கூலி படத்தின் உண்மையான கதாநாயகன் logeshkanagaraj அவர்களே அப்படின்னாரு. பயங்கர கிளாப்ஸ் அதுக்கு ஆக்சுவலாக. ஸோ அந்த ஒரு வரியில என்ன தெரிஞ்சுது அப்படின்னா, இந்த படம் வந்து superstar படமா இல்லை இல்லை, இது logeshkanagaraj படம் அப்படிங்கிற அந்த ஒரு டிஃப்ரென்ஸ் மட்டும் இருக்கும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா logeshkanagaraj படத்தில் superstar வந்து ஹீரோ நடிச்சிருக்காரு. இது சூப்பர் ஸ்டாரோட அவருக்காகவே அமைக்கப்பட்ட கதையான இல்லை சார், அவர் கதையில இவர் நடிச்சிருக்காரு அப்படின்னு. இது வந்து ஒரு டைரக்டோரியல் ஃபிலிமாக இருக்குமோ அப்படிங்கிறது ஒரு டவுட்டாக இருக்குது. ஏன்னா அவர் சொன்னதை வச்சு நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அவர் சொன்னார், சரி இந்த படத்துடைய ஒரு வைபுக்கு காரணம் என்ன அப்படி பார்த்தீங்கன்னா சன் பிக்சர்ஸ், அவங்க ப்ரொடக்ஷன் வந்து சன் பிக்சர்ஸ், அப்புறம் அவங்க வந்து பண்ணது. அதுக்கப்புறம் லோகேஷ் ஒரு பெரிய ஒரு சக்ஸஸ்ஃபுல் டிரெக்டர் லோகேஷ். அதுக்கப்புறம் வந்து ஸ்டார் கேஸ்டிங், இந்த படத்துடைய ஸ்டார் கேஸ்டிங் பார்க்கும்போது சத்யராஜ், அதுக்கப்புறம் நாகார்ஜுனா, இது உபேந்திரா, சௌபேன், sruthihasan, இப்படி அந்த ஸ்டார் காஸ்ட் ameerkan இப்படிலாம் அந்த ஸ்டார் காஸ்ட் பார்க்கும்போது ரொம்ப பெரிய ஸ்டார் காஸ்ட் அதுவே போய் ஒரு இடத்துல வந்து ரீச் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து இந்த படத்தில் ரொம்ப முக்கியமாக இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா aniruth தோட மியூசிக், அந்த பாட்டு வந்து மோனிகா பாட்டு, அதுக்கப்புறம் வந்து அந்த சிட்டிக்கு வைப்பு, அதுக்கப்புறம் வந்து டிஆர் அவர்களுக்கு நன்றி அப்படின்னு சொன்னார். டிஆர் அவர்கள் தான் வந்து அந்த பாட்டை வந்து பாடியிருக்கிறது. ஸோ அவருக்கு நன்றி அப்படின்னு சொன்னார். ஏன்னா அவர் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல் பர்சன் அப்படின்னாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தா இந்த படத்தை பற்றி சொல்கிறப்போ இல்லை, logeshkanagaraj வந்து கொடுத்த இன்டர்வியூ பற்றி சொன்னார். அது பயங்கர வந்து ஆடியன்ஸ்லாம் செம்மையாக என்ஜாய் பண்ணாங்க. ஆனால் ரொம்ப கேஷுவலாக சொன்னார். logeshkanagaraj வந்து நிறைய பேர் வந்து இந்த குறிப்பிடத்துக்காக வந்து இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. ameerkan கொடுத்துருக்காரு, நாகார்ஜுனா இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. எங்கே போனாலும் tell something about Coolie, tell something about Coolie அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் நிறையா பேசிட்டு இருந்தாங்க. பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா லோகேஷ் கனகராஜை வந்து நீயா நானா கோபிக்கு ஒரு இன்டர்வியூ கொடுத்தாரு. கிட்டத்தட்ட வந்து ஒரு 2 hours 10 minutes அந்த இன்டர்வியூ. அந்த இன்டர்வியூ வந்து ஃபஸ்ட்டு நின்றுக்கிட்டு பார்த்த முடியலை, அப்புறம் உட்காந்து பார்த்தேன் முடியலை, அப்புறம் படுத்துட்டு பார்த்தேன் தூங்கிட்டேன், தூங்கி எழுந்துச்சு பார்த்தேன் அப்பவும் போய்கிட்டே இருக்கு அப்படின்னு பயங்கர கிளாப்ஸ் அதுக்கு. என்னன்னா படமே 2 மணி நேரம் 49 நிமிஷம், 2 மணி நேரம் 10 நிமிஷத்துக்கு ஒரு இன்டர்வியூ. அந்த இன்டர்வியூவில் அவர் சொல்றாரு, நீயா நானா கோபிநாத் வந்து one of the best anchor அப்படின்னு. அந்த ஆங்கர் சொல்லிட்டு அவர் சொல்றாரு, அவர் கோட்டு போட்டு 60 பேர் இருந்தாங்கன்னா அந்த இடத்துலயே அவர் கேட்கக்கூடிய கேள்வியெல்லாம் அப்படி இருக்கும். கோட்டை கட்டி உட்கார வச்சுட்டு சும்மா கேள்வி கேட்கணும்னா சும்மா விடுவார் அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்து அந்த கோட்டுன்னு இவர் சொன்னார், rajini சார் சொல்லும்போது நல்லா சொன்னார், என்கிட்ட வந்து இன்டர்வியூ கேட்டுட்டு இருக்காங்க, ஒரு 5 வருஷமா கேட்டுருக்காங்க, நான் கொடுக்க மாட்டேனே அப்படின்னாரு. அது நல்லா அழகா, அது ஒரு குழந்தைத்தனமான ஒரு ஃபீல் இருக்கும் அதில். அது சொல்கிறப்பே ரொம்ப அழகாக இருந்தது. ஆக்சுவலாக என்னன்னா கரெக்டு, rajini சாரை பற்றி ஒரு இன்டர்வியூ எடுத்தால் நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கலாம். அவர் சொன்னார், அவங்க கேள்வி கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம கிட்ட இருக்க சீக்ரெட்ஸ் எல்லாத்தையும் வாங்கிடுவாங்க அப்படின்னாரு. அந்த அந்த விஷயத்துல வந்து நான் ரொம்ப உஷாரா இருப்பேன் கண்ணா அப்படின்னாரு. அதுக்கப்புறம் வந்து இதுல இன்னொரு முக்கியமானது என்னன்னா டெக்னீஷியன்ஸ். இந்த படத்துடைய டெக்னீஷியன்ஸ் அப்படின்னு சொல்லும்போது கிரீஷ் அவர் தான் அந்த கேமரா. கிரீஷ் வந்து நேஷனல் அவார்டு வாங்கியிருக்காரு. இதுக்கு முன்னாடி ஆல்ரெடி வந்து ஜல்லிக்கட்டு அப்படின்னு சொல்லிட்டு கேரளாவில் ஒரு படம் பண்ணியிருந்தாரு. அந்த படத்துக்கு அப்புறம் நிறைய படம் பண்ணியிருக்காரு. அந்த படத்துக்கு ஒரு நேஷனல் அவார்டு வாங்கியிருக்காரு. ஸோ கிரீஷ் வந்து பார்க்கும்போது சொன்னார், வெரி ஹேண்ட்ஸம் கேமராமேன் அப்படின்னாரு. அதுக்கப்புறம் எடிட்டர் பற்றி சொல்லும்போது சொன்னார், எனக்கு தெரிஞ்சு வந்து ஜேம்ஸ் கேமரூன் படத்தை கூட வந்து யாரோட எடிட் பண்ணலாம், லோகேஷ் படத்தை எடிட் பண்ணணும்னா அது அவங்க எடிட்டரால் மட்டும் தான் முடியும், அவங்கெல்லாம் ஒன்றா ட்ராவல் ஆகிறாங்க அப்படின்னார். அதுக்கப்புறம் கோரியோகிராஃபர் சாண்டி மாஸ்டர் பற்றி சொல்லும்போது சொன்னார், அது நல்ல ஒரு டாக்கு. அது என்னன்னா, இது பாருங்க, இது 1950 மாடலு, பல லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு, நீங்கள் வந்து கடாப்படான்னு யூஸ் பண்ண முடியாது, சில பார்ட்ஸ் எல்லாம் மாற்றிருக்கு, அதனால் வந்து கொஞ்சம் பார்த்து ஹேண்டில் வித் கேர் அப்படின்னாரு. அது ரொம்ப அழகாக இருந்தது. அந்த ஸ்பீச் நீங்கள் கேட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அது வந்து இவர் சாண்டி மாஸ்டர் பற்றி சொன்னது, அது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. சாண்டி வந்து தன்னுடைய லைஃப்பில் வந்து நிறைய கொரியோகிராஃபி பண்ணியிருக்காப்புல. ரொம்ப ஒரு என்ன சொல்றதுன்னா கஷ்டப்பட்டு முன்னேறின ஒருத்தர் அப்படின்னு சொல்லலாம் சாண்டியை. அப்படி சாண்டிக்கு வந்து ஒரு மாபெரும் பாராட்டு. சாண்டி வந்து இதுக்கு முன்னாடி I think காலாவா கபாலியான்னு தெரியல எனக்கு, அதில் வந்து ஒரு படத்துக்கு இவர் வந்து ஒரு ஜீப்போ ஏதோ ஒன்று வாங்கிட்டு போனார். வாங்கிட்டு போய் அதில் சைன் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு rajini சார்கிட்ட ஃபஸ்ட்டு கேட்டிருக்காரு. இதுக்கு முன்னாடி ஒர்க் பண்ணியிருக்காரு, சைன் போடணும் அப்படின்னு சொல்லி சாண்டி கேட்டிருக்காப்புல. அதெல்லாம் அவர் பண்ணி கொடுத்துருக்காரு. ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் அவர் வந்து அந்த கன்வே பண்ணதே வந்து superstar மேடையில் கன்வே பண்ணதே வந்து பல பேருக்கு ஒரு மனசில் ஒரு நெகிழ்ச்சியான தருணமாக போயிடுச்சு. சாண்டி மாஸ்டருக்கு அப்புறம் வந்து டெக்னீஷியன்ஸ் பற்றி அவர் யாரை சொன்னார் அப்படின்னா, அன்பறிவு வந்து நான் வந்து நிறைய படங்கள் வந்து கபாலி டைம்லேருந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். அன்பறிவோட ரொம்ப ரொம்ப பயங்கரமான ஒரு டெக்னிக்கலான ரொம்ப சேஃப்டியான ஒரு ஸ்டண்ட் மாஸ்டராக வந்து அன்பறிவு இருக்கார் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஆனால் அன்பறிவு வந்து திடீர்னு வந்து டேய் எங்கடா லோகி அப்படின்னாராம். என்னப்பா இது டைரக்டர் பார்த்து எங்கடா அவர் அப்படின்னு கூப்பிட்றாரு அப்படின்னா, இல்லை சார் அவங்கெல்லாம் ரொம்ப வருஷமாக ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னா. ஸோ அந்த மாதிரி வந்து எல்லா டெக்னீஷியன்ஸும் that is most important. Lokesh கனகராஜுடைய படத்தில் வந்து இந்த டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே they support புரிஞ்சுப்பாங்க. லோகேஷ் இதை டைரக்ட் பண்ணுறாரு அப்படின்னா அவங்களுக்கு ஒரு டீம் செட் பண்ணுறாங்க. இவன் டைரக்ட் பண்ணுறாருன்னா இவர் இதை தான் யோசிச்சிருப்பாரு, அதை எடிட் பண்ணி காமிக்கணும், இப்படி தான் ஒரு ஃபைட்டை யோசிச்சிருப்பாரு, அதை கம்போஸ் பண்ணி காமிக்கணும் அப்படிங்கிறதுல வருது. ஸோ அதுதான் ஏற்கனவே logeshkanagaraj வந்து இவங்க எல்லாத்துக்கும் நன்றி தெரிவிச்சிருந்தார். உடனே they are the pillars of my film அப்படின்னு சொல்லி. ஏன்னா அவங்கெல்லாம் பண்ணுறதுனால தான், அவங்களாம் என்னை என்கரேஜ் பண்ணனால தான் நான் இன்றைக்கி வந்து இங்கே நிற்கிறேன். நான் இங்கே வந்து நிற்கிறதுக்கு அவங்க அவ்வளோ பேர் சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். ஸோ அது வந்து ஒரு பெரிய ஹாப்பியான ஒரு மூமெண்ட். டெக்னீஷியன்ஸ் அன்பறிவு பற்றி பேசினது அதெல்லாம் வந்து ஒரு பக்கம் இருந்தாலும் aniruth பற்றி பேச ஆரம்பிச்சார். aniruth பற்றி பேச ஆரம்பிக்கும்போது சொன்னார், ஒரு பெரிய ஒரு இந்த வயசில் வந்து ஒரு ஹிமாலயாஸ் போகிறார் அப்படியே சொன்னார். நான்லாம் ஒரு 45 வயசுல தான் போனேன் ஹிமாலயாஸ் போகிற சொன்னால் அப்படியே அந்த டிசிப்ளின், அவருடைய அந்த எண்ணங்கள், என்ன என்ன இருக்குது இந்த உலகத்தில், பேர் புகழோட வேறு என்ன இருக்குன்னு சொல்லி அவர் போய் தேடுதல், அந்த இது விஷயம் வந்து ரொம்ப என்னை வந்து ஆச்சரியப்படுத்துது. அதே சமயத்தில் வந்து அவருடைய கான்சர்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா அம்மாலாம் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. டக்குன்னு அதாவது என்னென்னா சீரியஸாக பேசிகிட்டு இருக்கும்போதே ஒரு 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 ஹியூமர் ஒன்று லைட்டாக ஒன்று விடுவார். அவர் சொல்லிட்டு இருந்தார். அப்படியே சொல்லும் போதே வந்து நல்லா பண்ணிட்டு இருக்காரு. aniruth வந்து அந்த பாட்டெல்லாம் அப்படி கொடுக்குறாரு. அவங்க ஸ்டுடியோ ஒரு தடவை தான் போயிருந்தேன். போனால் உள்ள ஃபுல்லாக அவங்க ஃப்ரெண்ட்ஸ் தான் எல்லாம் ஹாய் ஹலோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலீஷில் தான் பேசிக்கிறாங்க அப்படின்னு சிரிச்சுட்டு டக்குன்னு சொன்னார். இவருடைய கான்சர்ட் பார்க்கறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா ரவிச்சந்தர் வந்து ரொம்ப சந்தோஷப்படுவார். என்ன அப்படின்னு சொன்னால் அவர் வந்து தன்னுடைய பையனுடைய கான்சர்ட் பார்க்கறதுக்கு இவ்வளோ பேர் வராங்களே அப்படின்னு இருக்காரு. நீங்கள் நினைக்கிறீங்க பாட்டை கேட்கறதுக்கு மட்டும் வரல அப்படின்னு சொல்லிட்டு அது அழகாக சொன்னார். பாட்டு கேட்க மட்டும் வரல, அனிருத்தை பார்க்கறதுக்கு பொண்ணுங்க வராங்க, பொண்ணுங்களை பார்க்கறதுக்கு நம்ம பிள்ளைங்கெல்லாம் வராங்க. அப்புறம் அவங்கெல்லாம் சேர்ந்து இருட்ட டான்ஸு அந்த லைட்டு அப்படின்னு பார்க்கும்போது ஒரு பெரிய ஒரு ஒரு தனி வைப்பை கிரியேட் பண்ணுது அப்படின்னாரு. ஸோ அது வந்து கேட்கறதுக்கே ரொம்ப நல்லா இருந்தது. அது சொல்லிட்டு அவர் சொன்னார், the most eligible bachelor of South Asia is Anirudh அப்படின்ட்டு. ஸோ aniruth மேலே அவருக்கு எப்பவுமே வந்து superstar உக்கு வந்து ஒரு பாசம் உண்டு. ஒரு பையன் மாதிரி தான் பார்ப்பார் எப்பவுமே. ஸோ அந்த வகையில் ஒன்று. ரெண்டாவது என்னன்னா, logeshkanagaraj பற்றி சொல்லும்போது ஆக்சுவலாக வந்து ரொம்ப எக்ஸைட்டடாக ஒரு விஷயம் சொன்னார். அந்த விஷயம் வந்து புதுசாக இருந்தது. என்னென்னா, நான் வந்து லோகேஷ் கனகராஜோடைய மாநகரம் படம் பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்தது, நல்ல பிக்சர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நினச்சேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 வருஷத்துக்கு ஒரு பெரிய கேப் இருந்தது. என்னடான்னு பார்த்தா கைதின்னு ஒரு படம் வந்தது. யார் படம் பண்ணது? logeshkanagaraj sir. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு உடனே கூப்பிடு, வேற யாராவது கூப்பிட்றதுக்கு முன்னாடி அப்படின்னாரு. கூப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு எனக்கு உட்கார வச்சு கதை கேட்டான். கதை கேட்கும்போது அவர் வந்து வந்தோடனே என்னங்க ஏதாவது சப்ஜெக்ட் நமக்கு வச்சுருக்கீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு கேட்ட உடனே ஒரு logeshkanagaraj வந்து நான் ஒரு kamal ஃபேனுங்க அப்படின்னாராம். rajini சார் நான் கேட்டேன்னா நான் kamal ஃபேன், நெல்சன் வராங்க நல்ல காஃபி கொடுங்கன்னு கேட்குறாங்க, இவர் வர்றாரு நான் ஒரு kamal ஃபேனுங்கிறாரு, இதெல்லாம் நான் கேட்டேன் அவங்கள அப்படின்னாரு. சொல்லிட்டு அதுக்கப்புறம் கதை சொல்ல ஆரம்பிச்சாரா, நல்லா இருந்ததுங்க, செம்மையாக இருந்தது, சூப்பர் கதை. அப்படி வந்து ஒரு பஞ்சு அருணாச்சலம்க்கு அப்புறம் வந்து எஸ்பி சாருக்கு அப்புறம் வந்து கதை சொல்கிறது வந்து ஒரு அவ்வளோ நல்ல டீட்டெயிலிங்கோடு சொன்னது அப்படின்னா logeshkanagaraj தான் அப்படின்னு சொல்லிட்டு logeshkanagaraj சொன்ன கதை சொன்ன உடனே அவர் வந்து சூப்பராக இருக்கேன் இன்ட்ரோல் பிளாக் அப்படின்னு. நான் இதில் இது வரைக்கும் தான் சார் ரெடி பண்ணியிருக்கேன், பேலன்ஸ் ரெடி பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஒரு 10-15 நாள் டைம், சரி ஓகே டைம் எடுத்துக்கோங்க போயிட்டு வாங்க அப்படின்னா kamal சார் ஃபோன் அடிச்சாராம். kamal சார் ஃபோன் அடித்து அந்த ஒரு 40 நாள் ஒர்க் இருக்கு, நான் என்னுடைய படம் ஒன்று சின்னது, அது முடிச்சுட்டு அப்புறம் அங்கே வரலாம்ல பண்ணிட்டோம் அப்படின்ட்டு விக்ரம் எடுத்தாருங்க, போதுங்க போதுங்க போய்கிட்டே இருக்குங்க அது அப்படின்னாரு. போய்கிட்டே இருக்குன்னு சொன்னா அது முடிச்சுட்டு விக்ரம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் வருவார்னு பார்த்தா காணோம், மறுபடியும் வரல. அப்புறம் நானும் சரி ஓகே 2-3 படங்கள்லாம் அப்படி பண்ணி பண்ணி பிஸி ஆகிட்டேன். அதுக்கப்புறம் திருப்பி ஒரு நாள் வந்து அணி வந்து எங்கிட்ட வந்து சொன்னார், இந்த மாதிரி நீங்கள் கேட்டு பாருங்க, லோகேஷ் வந்து ஒரு நல்ல கதை வச்சிருக்காரு அப்படின்னு சொன்னார். உடனே இவர் வந்து நீ வேறப்பா, நான் அவர்கிட்ட ஏற்கனவே கேட்ட கதையை நான் அவருக்கு வெயிட் பண்ண அவர் தான் வரல அப்படின்னாரா. இல்லை இல்லை இந்த தடவை வந்து வருவார் அப்படின்னா வந்து ஒரு கதை சொல்லியிருக்காரு. கதை சொன்னால் கதை பிரமாதமாக இருக்குங்க, பயங்கரமாக இருக்குது. அதில் வந்து இந்த கதையில் வந்து நீங்கள் வில்லன் அப்படின்னாரு. ஆஹா வா சமப்பா, வில்லனா சிரிச்சுக்கிட்டே அடிக்கலாம், பிளான் பண்ணி அடிக்கலாம், ஆள் வச்சு அடிக்கலாம், எப்படி வேணாலும் அடிக்கலாம். அது வந்து பயங்கர எக்ஸைட் ஆகிட்டார். சொல்லும் போது அந்த வில்லன் அப்படின்னோடனே அப்போ வந்து ஏற்கனவே நம்ம வந்து சந்திரமுகியை வந்து அந்த ஒரு 30 நிமிஷம் அந்த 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 வேட்டையான் கேரக்டர் பண்ணதே வந்து அவ்வளோ பெரிய ஒரு வரவேற்பு இருந்தது, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் வந்து எனக்கு வில்லன் கேரக்டர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தேன். அப்போது logeshkanagaraj சொன்னது வந்து அந்த இது கதையை சொன்னோன்னே எல்லாம் ஓகே சூப்பர் அப்படின்ட்டான். சூப்பர்னு சொன்னதுக்கு அப்புறம் மறுபடியும் என்ன பண்ணியிருக்காரு இவர் வந்து, கொஞ்சம் டைம் வேணும், அதில் ஆர்டிஸ்ட்லாம் செலக்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன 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 ஆர்டிஸ்ட்? இல்லை சார் ரொம்ப பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் தான். இப்போ மட்டும் ஏதோ சாதாரண ஆர்டிஸ்ட் தான் நடித்த மாதிரி, இல்லை பெரிய ஆர்டிஸ்ட் தான் அல்ல அப்படின்னாரு. அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு கதை சொல்லியிருக்காரு. கதை சொல்லி இது பண்ணோன்னே ஓகே எல்லாம் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். அந்த கதையை சொன்னோடனே அந்த கதைக்கு நான் வச்சிருந்த, நாங்கள் யோசித்த டைட்டில் வந்து ஃபஸ்ட்டு தேவா அப்படிங்கிறதா டைட்டில். அதுக்கப்புறம் வந்து கூலின்னு உங்கள் மாற்றணும் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே மாற்றிங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் ஓகேன்ட்டோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த கதையில் யாராக நடிக்கிறா, எந்தெந்த ஆர்டிஸ்ட்லாம் செலக்ட் பண்ணணும் அப்படிங்கிறப்போ இவர் வந்து ஒவ்வொருத்தராக செலக்ட் பண்ணார். சரி இந்த படத்தில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு வில்லன் கேரக்டர் வந்து செலக்ட் பண்ணோம் சார். வில்லன் கேரக்டர் யார் அப்படின்னோடனே நான் ஒருத்தர் மைண்டில் வச்சுருக்கேன் சார், கேட்டு சொல்கிறேன் அப்படின்னா நேராக போய் கேட்டிருக்காரு. கேட்டோன்னா ஒரு ஓகே சொல்லிட்டான். யாருப்பா அப்படின்னா நாகார்ஜுனா சார். ஒத்துக்கிட்டாரா வில்லனாவா அப்படின்னோடனே உடனே ஒரு டைலாக் ஒன்று சொன்னார்.
ஒரு superstar ரஜினிகாந்த் அவர்கள் வந்து இதை சொல்லணுமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஏன்னா ஒரு கேடரில் இருக்கவர் வந்து இன்னொருத்தரை பற்றி சொல்லக்கூட அவசியம் இல்லை. அவர் சொல்லணும் சொன்னால் அப்புறம் அவங்களுக்கு அது ரொம்ப ப்ளஸ்ஸாக போயிடும். அது கிட்டத்தட்ட அவங்களுக்கு அது ஒரு பெரிய ஒரு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் மாதிரின்னு வச்சாங்க, அவர் நினைவு கூறுதல் அப்படிங்கிறது. அந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து ரொம்ப அசால்ட்டாக ரொம்ப யதார்த்தமாக அழகாக சொன்னார். அதை இந்த வெங்கட் பிரபு வந்து அஜித்துக்கு ஒரு டைலாக் எதிர்ப்பார்ல அப்படின்னா பயங்கர கிளாப்ஸ் அது சொல்லிட்டு அவர் சொன்னார், நானும் எவ்வளோ நாள் தான் நல்லவனாவே நடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னோடனே நாகார்ஜுனா அப்படின்னாரு. நல்லா அழகாக இருந்தது அது பார்க்கறதுக்கு. அதுக்கப்புறம் வந்து இந்த படத்தில் வந்து நாகார்ஜுனா பற்றி சொல்லும்போது சொன்னார், நாகார்ஜுனா வந்து இந்த கதைக்கு எப்படி சொல்றாரு, பணம் கொடுத்து ஒரு விலைக்கு வாங்க முடியாது, அவர்கிட்ட இல்லாத பணம் இல்லை. அவர் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆந்திர பிரதேஷ் தெலுங்கானான்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற பெரிய பணக்காரங்கள்ல ஒரு பெரிய பணக்காரர் அவர். ஸோ பணம் கொடுத்து வெளில வாங்க முடியாது. அப்போ என்ன எப்படி வந்திருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அதுக்கப்புறம் சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணேன். நாகார்ஜுனா நேரில் பார்த்தப்போ அவர் சொன்னார், இவ்வளோ இந்த ஆர்டிஸ்ட் நாகார்ஜுனா கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து சத்யராஜ் சார் கேட்டால் சத்யராஜ் சார் வந்து கன்ஃபார்ம் பண்ணோம் அப்படின்னோடனே, சத்யராஜா ஒத்துக்கிட்டாரா? இல்லைப்பா, சிவாஜி படத்தில் அந்த அந்த விஷயம் வந்து ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி rajini சார் அதை கன்வே பண்ணல, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் கன்வே பண்ணுறார். சிவாஜி படத்தில் சுமனோட கேரக்டருக்கு சத்யராஜ் சார் தான் நடிக்கிறதா இருந்தது. பட் ஒரு சில காரணங்களால சத்யராஜ் சார் நடிக்கலை, அந்த கேரக்டர் அவர் நடிக்கலை. அது அப்போது சங்கர் சார் வந்து சொல்லும்போது இந்த மேட்டரை சொன்னார், இல்லைங்க சத்யராஜ் நடிக்க மாட்டேன்னு சொன்னார் அப்படிங்கிறத பல இடத்துல சொன்னார். இப்போ அது ஸ்டேஜில் சொல்லும்போது ரொம்ப அழகாக சொன்னார், சிவாஜி படத்தில் வந்து எனக்கு என்ன சம்பளமோ அதுக்கு ஈக்குவலாக கொடுக்குறோம் சத்யராஜுக்கு சொன்னா கூட நான் நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். அது இந்த படத்தில் கூலியில் வந்து அவர் நடிச்சிருக்கார் அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அதாவது எங்கள் ரெண்டு பேருக்கும் வந்து கொள்கை ரீதியாக வந்து கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அவருக்கும் எனக்கும் பர்சனலாக வேறு எந்த விதமான இதுவும் இல்லை அப்படின்னு சொன்னார். அதுவும் நல்லா இருந்தது. அதே சமயத்தில் வந்து சத்யராஜ் சாரை பற்றி சொல்லும்போது அவர் சொன்னார், இப்போ பல பேர் வந்து மனசில் ஒன்று வச்சுக்கிட்டு பின்னாடி போயிட்டு வேற ஒன்று சொல்லுவாங்க, அவங்கள எனக்கு வந்து நம்பவே முடியாது. மனசுக்குள்ளே இருக்கிறத டகா டகான்னு அப்படியே வெளியில வெளிப்படையாக சொல்றாரு, ஓப்பனாக பேசுறாரு அப்படின்னா அவங்கள நம்பலாம் அப்படின்னா அதுதான் சத்யராஜ் சார் அப்படின்னாரு. உண்மையிலேயே சத்யராஜ் சார் வந்து அப்படி ஒரு கேரக்டர், மனசுல பட்டதை ஒளிச்சு மறைச்சு வச்சு பேசி அவருக்கு பழக்கமே இல்லை. அதனால தான் சில பேரை வந்து லெஜெண்ட்ஸை நம்ம கூப்பிட்றதுக்கு காரணமும் அதான். இந்த சோகால் லெஜெண்ட்ஸ் எல்லாருமே மனசுல பட்டதை பட்டு பட்டுன்னு சொல்லிடுவாங்க. அது மாதிரி தான் விஷயம், அதில் ஒளிவு மறைவெல்லாம் இருக்காது. அந்த வகையில் வந்து அவர் சத்யராஜ் சாரை பற்றி சொன்னார். sruthihasan பற்றி சொல்லும்போது சொன்னார், sruthihasan வந்து ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னோடனே அவங்க வந்து எப்படிப்பா அவங்க வந்து ஒரு கிளாமர் கேர்ளு எப்படி வந்து கேரக்டர் பண்ணுவாங்க, இல்லை சார் நல்லா பர்ஃபார்மன்ஸ் சரி பண்ணிட்டு அப்படின்னு பார்த்தா படம் பார்த்தேன், அவர் பர்ஃபார்மன்ஸ் பார்த்தேன். இந்த படம் பார்த்துட்டு kamal வந்து சூப்பர் அப்படின்னு சொல்லலைன்னா என் பேரை நான் மாற்றிக்கிறேன் அப்படின்னு சொல்லி sruthihasan சொன்னார்.
கிரேட். ஸோ அந்த வகையில் sruthihasanஐயும் பாராட்டு. உபேந்திரா அவர் சொன்னார், உபேந்திரா வந்து அப்போது அது பல பேருக்கு ஞாபகம் இருக்காது, அதை கரெக்டாக அவர் ரிமெம்பர் பண்ணி இந்த இடத்துல எல்லாருக்கும் அதை சொல்லிட்டார். ஓம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் வந்து உபேந்திரா பண்ணியிருந்தார். அந்த படம் வந்து பெரிய வரவேற்பை பெற்றது. அவர் வந்து உபேந்திரா வந்து ஒரு டேரக்டர், அதுக்கப்புறம் தான் அவர் வந்து நடிக்க வந்ததெல்லாம். ஸோ உபேந்திரா வந்து அந்த படத்தில் பண்ணியிருந்தார். அவர் வந்து இங்கே நடிச்சிருக்கார் அப்படிங்கும்போது வெரி வெரி ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அவர் முக்கியமான ஒரு கதாபாத்திரம் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் சோபின், அவர் பார்த்து சோபின் வந்து சொன்னோன்னே சொன்னார், இவர் எப்படிங்க இவர் வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப பால்டடாக இருக்காரு, என்ன பண்ண அந்த கேரக்டருக்கு ஆக்சுவலாக வந்து ஃபகத் ஃபாசில் தான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபகத் ஃபாசில் ஃபிக்ஸ் பண்ணி, ஆனால் ஃபகத் ஃபாசில் ஒரு சில காரணங்களால் பண்ண முடியல அப்படிங்கிறனால ஃபகத் ஃபாசில் இவர் வந்து இது எப்படி பண்ணலாம், அது கொஞ்சம் கஷ்டமாச்சு அப்படி இப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இருந்த உடனே இவர் வந்து சௌபின் வந்து கூட்டு வந்திருக்காங்க. சௌபின் கூட்டு வந்தோடனே ஒரு 2 நாள் விசாகப்பட்டினத்தில் ஷூட்டிங் லேட்டாக வாங்க அப்படின்னா 2 நாள் கழிச்சு போய் லேப்டாப்ல எனக்கு போட்டுக்காங்க சௌபினா என்னம்மா நடிக்கிறாருங்க Soubin, what a fantastic actor, fantastic actor அப்படின்னாரு. ஸோ அதனால் வந்து சௌபினோட பாராட்டும் வந்து ரொம்ப ரொம்ப ரசிக்கும் வண்ணத்தில் இருந்தது. சத்யராஜ் சார் பற்றி சொன்னது, நான் சார் பற்றி, sruthihasan பற்றி சொன்னது, உபேந்திரா பற்றி சொன்னது, ameerkan சொல்லும் போது ஒரு மேட்ரு சொன்னார். அந்த மேட்ரு சொல்லும்போது அது ஒரு குழந்தை மாதிரி, அந்த அந்த ரியாக்ஷன் வந்து ஒரு குழந்தை மாதிரி. அவர் சொல்றார், இந்த படத்தில் ஒரு சின்ன ஒரு ஒரு முக்கியமான ஒரு ரோல் ஒன்று இருக்குது சார், ஒரு இம்பார்ட்டன்ட் அப்பியரன்ஸ் ஒன்று, அந்த அப்பியரன்ஸ்க்காக நான் அவர்கிட்ட கேட்டுட்டு இருக்கேன் அப்படின்னா எனக்கு மைண்டெல்லாம் எங்கேயோ போகுது. ஏன்னா இவர் வேற, எனக்கு உலகநாயகன்கிட்ட மைண்டு போகுது. இவர் வந்து ஆல்ரெடி வந்து kamal சாரோட பெரிய ஃபேனு, அவரை வச்சு விக்ரம் படம் பண்ணியிருக்காரு, எப்படியோ கேட்டுவார் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாட்டே மிதக்கிற அப்படின்னு அந்த மிதந்துட்டு இருக்க அப்படின்னா அங்கேயே வந்தோடனே சார் ஓகே சார் யார் பாடுன்னா இது வந்தோடனே ameerkan sir. ameerkanஆ அப்படின்னு ஒன்று நான் அப்படியே சைலண்ட் ஆகிட்டேன். ameerkan ஒன்று என்ன ameerkanஐ கேட்டிருக்காரு எப்படி அப்படின்னு யோசிச்சா, ஏங்க நம்ம ஊரில் எப்படி உலகநாயகனோ அந்த மாதிரி நார்த்தில் ஒரு ameerkan, இந்த பக்கம் ஷாருக் கான், இந்த பக்கம் சல்மான் கான், நடுவில் அடிச்சுமா அப்படி நிற்கிறார் ameerkan அப்படின்னு. அது சொல்லும் போது ameerkan சொன்ன ஒரு ஒரு ஸ்கிரிப்ட் செலக்ட் பண்ணுறதுக்கு வந்து 2 இயர்ஸ் ஆகும் ஒரு ஸ்கிரிப்ட் செலக்ட் பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறம் வந்து ஒரு படம் பண்ணி வரணும் அப்படின்னு சொன்னால் எவ்வளோ நாட்கள் ஆகும். அப்படி ஒருத்தரை வந்து செலக்ட் பண்ணியிருக்காரு Aamir Khan. Really thank you so much Aamir Khan அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு நன்றி தெரிவித்தார். அதே மாதிரி ஒவ்வொருத்தரை பற்றியும் சொல்லும்போது அந்த ஒவ்வொருத்தரும் அந்த அது வந்து ஒவ்வொருத்தரும் அதை வெக்கம் அதில் நாகார்ஜுனா பற்றி சொல்லும்போது சொன்னார் அவர் என்னன்னா, మీరు సీక్రెట్ ఏమండి చెప్పండి, మీ సీక్రెట్ ఏమండి చెప్పండి அப்படின்னாரா. அதனால என்ன சீக்ரெட் என்ன, எப்படி சார் அப்படியே எளிமையாகவே இருக்கிறீங்க. அதாவது நார்த்து கொண்டு நடிச்சு நான் வந்து ஒரு 30 வருஷம் ஆயிடுச்சுங்க நாட்டுக்குள்ள. அதில் வந்து ஒரு கேட்டு பண்ணார் நாகார்ஜுனா. அதுக்கப்புறம் வந்து பார்க்குறேன், அவர் வந்து அது அப்படியே இருக்காருங்க, அப்படியே அந்த ஸ்கின் டோனு பளபளன்னு இருக்காரு. என்ன அப்படின்னு சொல்லி கேட்டு, நமக்கு பாருங்க முடியெல்லாம் கொட்டி போச்சு, அவருக்கு என்னன்னா முடி வளர்ந்துக்கிட்டே இருக்கு அப்படின்னாரு. அவர் ரொம்ப நல்லா சொன்னார், வளர்ந்துக்கிட்டே இருக்கு அப்படின்னாரு. அவர் சொல்லும்போது நாகார்ஜுனா வெக்கப்பட்டுலாம் சிரிச்சார். அதுக்கப்புறம் அவர் superstar வந்து நாகார்ஜுனா பற்றி சொல்லும்போது அவர் சொன்னார், அப்போ கேட்டப்போ அவர் சொன்னாருங்க, அவர் வந்து ஃபாலோ பண்ணுற அந்த டயட் அண்ட் எக்ஸசைஸ் அப்படின்னு சொன்னார். என்ன சார் டயட் எக்ஸசைஸ்? இந்த மாதிரி வந்து நான் ஒரு ஈவினிங் 6:30க்கு மேலே வந்து சாப்பிட மாட்டேங்க, அதுதான் என்னுடைய டின்னர் டைம். அந்த 6:30க்கு மேலே நான் வந்து சாப்பிட மாட்டேன். அதுக்கப்புறம் வந்து இன்ன வரைக்கும் வந்து டெய்லி நல்ல ஸ்விம்மிங்கு, எக்ஸசைஸு, வெயிட் லிஃப்டிங்கு இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னாரு. அது வந்து ஒன்று, அது ஒரு காரணம். இன்னொன்று வந்து ஜீன்ஸு சார் அப்படின்னாரு. அப்பா கொடுத்துட்டு போனது, அப்பா கொடுத்துட்டு போனதுன்னு நான் ஏதோ அன்னபூர்ணா ஸ்டுடியோஸ்ன்னு நினச்சேன். அன்னபூர்ணா ஸ்டுடியோஸ் தான் அப்பா கொடுத்துட்டு போனாங்க. அப்புறம் தான் சொன்னார், இல்லை இல்லை அப்பா கொடுத்துட்டு போனதுங்க அது ஜீன்ஸு அப்படின்னார். ஸோ அந்த உடல் வாகு நாகேஸ்வர ராவ் அவருடைய பையன்தான் வந்து நாகார்ஜுனா. ஸோ அந்த உடல் வாகு, அவருடைய நல்ல குணங்கள், அந்த மாதிரியான ஒரு விஷயம்னு வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு ஆர்டிஸ்ட்டை பற்றியும் ரொம்ப அழகாக அந்த கேமியோ அப்பியரன்ஸில் வந்தது எல்லாத்தையும் பற்றி சொன்னார். அப்புறம் logeshkanagaraj பற்றி சொல்லும்போது சொன்னார், ஃபஸ்ட்டு ஷாட் எடுக்கிறாருங்க, பார்த்தா டெட் பாடி, டெட் பாடிக்கு வந்து மாலை போடுறது, ஹீரோ வந்து மாலை போடுறது, அதான் ஃபஸ்ட்டு ஷாட்டுங்க. என்னங்க, எந்த டைரக்டருமே வந்து ஒரு ஃபஸ்ட்டு ஷாட் எடுக்கும்போது அது வந்து ஒரு சென்டிமெண்ட்டாக ஒரு கடவுள் நம்பிக்கை இருக்கவங்க கடவுள் வச்சுட்டு எடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு எடுப்பாங்க. இந்த ஃபஸ்ட்டு ஷாட்டே டெட் பாடி. ஆனால் எஸ்வி முத்துராமன் சார்லாம் பார்த்தா என்னப்பா இது அப்படின்னு இருப்பார். வந்து நான் வந்து சரி ஓகே பண்ணலாம் டெட் பாடி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஷாட்டை முடிச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு ஷாட்டில் வந்து என்ன டைலாக் வந்து என்ன பேசணும், அவர் வந்து லோகேஷ் சொன்னாரா, உங்களுக்கு நீங்கள் உங்கள் ஸ்டைலில் அப்படியே பேசுங்க சார். என்னது என் ஸ்டைலில் அப்படியே பேசுறது அப்படியா அப்படின்னோடனே, வரும் சார், நான் வருமா இல்லை எடிட்டர்கிட்ட ஏதாவது கட் பண்ணிடுவாங்களா அப்படின்னாரு. அவர் ரொம்ப அழகாக சொன்னார். அதுக்கப்புறம் வந்து அந்த இன்னொரு முக்கியமானது சொன்னார், ஒரு முக்கியமான சீனுங்க, ஒரு முக்கியமான ஒரு டர்னிங் பாயிண்ட் அதான் கதையிலேயே. அந்த இடத்துல வந்து நான் ரெண்டு பேர் சேர்ந்து டைலாக் பேசிட்டு இருக்கோம். பேசிட்டு இருக்கும்போது லாங் ஷாட்ல இருக்கு கேமரா, எங்கேயோ லாங்கில் இருக்கு, அங்கே என்ன எடுத்துட்டு இருக்கும்போது நான் ஒரு டைலாக் வந்து தப்பு பண்ணிட்டேன். தப்பு பண்ணோடனே டேக் ஓகே சார் அப்படின்றாங்க. ஓகே ஃபைன் ஓகே, நம்ம க்ளோஸ்அப்பில் பார்த்துக்கலாம், முக்கியமான ஷார்ட்டு க்ளோஸ் வரும், க்ளோஸ் வரும்போது கரெக்டாக பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனால் அவர் சார் என்ன சார் அந்த க்ளோஸ் என்ன? இல்லை சார் அவ்வளோதான் சார் பேக்கப் அப்படின்னா. பேக்கப்பா அப்படின்னா. ஸோ இப்படி தாங்க அவர் டைரக்ட் பண்ணார் அப்படின்னு சொல்லி அதை அழகாக சொன்னார். ஸோ என்னன்னா the way of film making, logeshkanagaraj அவர்களுடைய ஸ்டைல் ஆஃப் ஃபிலிம் மேக்கிங்கிறது ரொம்ப டிஃப்ரெண்ட்டு. ஸோ எங்கே கட் வைக்கணும், எங்கே இது பண்ணணும், எந்த டைலாக் இம்பார்ட்டன்ஸு, எதை லாங் ஷாட்டில் காமிக்கணும், அதை எப்படி டப்பிங்கில் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறது அது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ அந்த ஸ்டைல் ஆஃப் ஒர்க்கிங்கில் வந்து ஒர்க் பண்ணதை rajini சார் வந்து அவருடைய எக்ஸ்பீரியன்ஸாக வந்து ரொம்ப அழகாக அதை வந்து ஷேர் பண்ணார். இது எல்லாமே படத்தை பற்றி சொன்னது. அதுக்கப்புறம் வந்து கூலி அப்படின்னு டைட்டில் வச்சிருக்கிறதுனால இந்த டைட்டில் எனக்கு வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவத்தை பற்றி உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதை சொன்னார். அந்த கதை தான் ரொம்ப எமோஷ்னலான ஒரு ஸ்டோரி. அந்த எமோஷ்னலான ஸ்டோரி என்ன அப்படின்னா, superstar ரஜினிகாந்த் அவர்கள் வந்து சின்ன வயசில் 10th படிச்சுட்டு காலேஜில் சார் நீ காலேஜ் போகணும் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்களாம். இவர் வந்து எப்படியோ நான் காலேஜ் போனால் பாஸ் ஆக மாட்டேன் எனக்கு தெரியும் அப்படின்னாரு. சொல்லிட்டு காலேஜ் போகணுங்கிறது அவங்க அண்ணனுடைய விருப்பம், நீ படித்தாதான் மற்றவங்களாம் படிப்பாங்க நம்ம ஃபேமிலியில் அப்படின்னு எல்லாம் சொல்லியிருந்தாங்களாம். அவங்க அண்ணன் வந்து அப்போது ஒர்க் பண்ணிகிட்டு இருந்திருக்காரு. அவங்க அப்பா வந்து சரி ஓகே அவனுக்கு பணம் கட்டிடலான்னு 120 ரூபா கொடுத்தா 120 ரூபா எடுத்து நேராக மெட்ராஸ் வந்துட்டார். மெட்ராஸ் வந்து எப்படியாவது ஒரு லைட் மேனாவது ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அதுக்கான வாய்ப்பு கிடைக்கல. அதுக்கப்புறம் சர்வராக வேலை பார்க்கலான்னு பார்த்தா அதுக்கும் பெருசாக வாய்ப்பு கிடைக்கல. அப்புறம் சரின்ட்டு திருப்பி ஊருக்கே ஓடி போயிட்டேன். அங்கே போனால் அவங்க அப்பா அண்ணெல்லாம் பார்த்துட்டு எப்படியும் திரும்பி வருவான்னு தெரியும், திரும்பி வருவான்னு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணாங்க. ஸோ திரும்பி வருவான்னு தெரிஞ்சுன்னா வெயிட் பண்ணோன்னா அதுக்கப்புறம் அவங்க சொன்னாங்கன்னா, நீ பாரு நாளையிலேருந்து நீ கூலிக்கு வேலைக்கு போகிற அப்படின்னா. கூலியா அப்படின்னு நேராக போனால் மூட்டை தூக்கணும். ஸோ மூட்டை தூக்குறது வந்து அவர் முதல் முதல்ல செஞ்ச வேலை. அப்ப சொன்னார், ஒரு 100 கிலோ மூட்டை, அந்த மூட்டையை தூக்கிட்டு வந்தால் 10 பைசா தருவாங்கண்ணா ஒரு நாளைக்கு. அப்போ எத்தனை மூட்டை தூக்குனா அது ஒரு 2 ரூபா 1 ரூபாங்கன்னு வர்றதுக்கே, 1 ரூபா வர்றதுக்கே 10 மூட்டை தூக்கணும். அப்போ 10 ரூபா வர்றதுக்கு 10 ரூபா சம்பாதிக்கிறதுக்கு 100 மூட்டை தூக்கணும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு கஷ்டமான வேலையில் இருந்த அந்த முனியசாமி பற்றி சொன்னார். அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு, அதுக்கப்புறம் வந்து சரோஜா அக்கா, இந்த மாதிரி நிறைய பேர் சொன்னார். ஸோ அவங்கெல்லாம் வந்து எவ்வளோ தூரம் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க அப்படின்னு சொல்லி அப்போது அவர் சொன்னார். அவர் வந்து அவங்க அப்பா பற்றி சொல்லுங்க சொன்னார். எங்கள் அப்பா தான் பிஆர்ஓ பண்ணுவார், நல்லா பிஆர்ஓ பண்ணுவார். போகிற இடத்துல பெரிய பையன் இதில் வேலை செய்கிறா, இவன் வந்து ரெண்டாவது பையன் வந்து மிலிட்ரியில் வேலை செய்கிறா, இவன் வந்து மூணாவது பையன் 10th படிச்சிருக்கா, இவன் வந்து கூலி வேலை செய்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவார். ஸோ அது வந்து இவங்களுடைய ஒரு இன்னொரு அண்ணனுடைய ரிலேஷன் மேரேஜ் ஒன்று இருந்தது. மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு போகும்போது நான் நீட்டாக ட்ரெஸ் பண்ணிவிட்டு அந்த கருப்பாக இருந்தாலும் கொஞ்சம் கிடையா இருப்பேன் இல்லை அப்படின்னாரு. போய் நின்னாராம். நம்ம வந்து அந்த பொண்ணுங்கள்லாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுங்கள்லாம் நம்மளை தேடி வரும் அப்படின்னு நினச்சிட்டு நான் ஒரு எண்ணத்தில் இருந்தால் பார்த்தா ஒரு பொண்ணு கூட வரல. என்னடா ஒரு பொண்ணு கூட வரலன்னா அப்போ தான் தெரிஞ்சது, ஓகே எங்கள் அப்பா ஆல்ரெடி இங்கே பிஆர்ஓ பண்ணிட்டாரு. இல்லை.
பிஆர்ஓ பண்ணிட்டாரு அப்படின்னு. அது ஆக்சுவலாக என்னன்னா, சரி, அவர் சொன்ன ஒரு விஷயம் வந்து இன்றைக்கும் பல பேருக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் போயிருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபேமிலிக்குள்ளே வந்து எப்போவுமே நல்லா படித்தவங்கள, நல்லா வந்து டிசிப்ளினாக இருக்கவங்கள அறிமுகப்படுத்தும் போது தயக்கப்பட மாட்டாங்க. சுமாராக படித்தவங்க, பெரிய டிசிப்ளின் இல்லை அப்படிங்கிறவங்கள அறிமுகப்படுத்துறதுக்கு ரொம்ப தயக்கப்படுவாங்க. அப்போ டக்கு டக்குன்னு அப்படியே சொல்லிட்டு போனாங்க, அவர் பெரிய பையன், அவர் சின்ன பையன், நல்லா படிப்பாங்க, அது மாதிரி சொல்லிட்டு போவாங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தை தான் அன்னைக்கு அவங்க அப்பா பண்ணியிருக்காரு. அது ரொம்ப அழகாக சொன்னார் அவர். அவர் வந்து அதுலேருந்து அந்த கூலி வேலை செஞ்சதுலேருந்து அதுக்கப்புறம் அந்த கல்யாணத்தில் அவங்க அண்ணனுடைய மாமனார் தான் நினைக்கிறேன், அவர் தான் வந்து பிடிஎஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தார், பெங்களூர் டிரான்ஸ்போர்ட்டில் இருந்தார் போல. ஸோ அப்போ இந்த கண்டக்டர் லைசன்ஸ் படிக்க சொல்லுங்கள், கண்டக்டர் வேலை செய்ய அப்படி இருந்து அந்த கூலியாக இருந்து மூட்டை தூக்கி அதுக்கப்புறம் கண்டக்டராக வந்து அதுக்கப்புறம் இங்கே நடிகனாக இருக்கான நண்பர் ராஜ் பகதூர் தான் காரணம் அப்படின்னாரு. ஸோ உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப ஒரு அருமையான ஒரு ஸ்பீச்சு, ரொம்ப நல்லா இருந்தது. கேட்டோன்னே எனக்கு அது அப்படியே மனசுக்குள்ளே ஓடிட்டே இருந்தது. அது மனசுக்குள்ளே ஓடின சில விஷயங்களை தான் உங்கள்கிட்ட அப்படியே பகிர்ந்துக்கணும்னு நினச்சேன். ஸோ அதான் தொடர்ந்து பகிர்ந்துக்கிட்டேன். இன்னும் நிறைய விஷயங்கள் கூலி பற்றி அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்குது. தொடர்ந்து பாருங்கள். திரைக்குறள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.